ராமநாதபுரம் சிஎஸ்ஐ தேவாலயத்தில் எல்லிஸ் துரையின் புதுப்பிக்கப்பட்ட கல்லறை திறப்பு விழா நடைபெற்றது. திருக்குறளுக்கு ஒப்பிலக்கணம் எழுதி தமிழுக்கு பெருமை சேர்த்த எல்லிஸ் துரையின் கல்லறை ராமநாதபுரத்தில் சிஎஸ்ஐ தேவாலயத்தில் இருந்த நிலையில் பழைய கல்லறை புதுப்பிக்கப்பட்டு அவரை நினைவு கூறும் வகையில் விழா நடத்தப்பட்டது. முன்னொரு காலத்தில் கிழக்கு இந்திய கம்பெனி ஆட்சியின் போது அப்போதைய ஆங்கில அரசால் அனுப்பப்பட்டு இப்பகுதியில் ஆட்சியாளராக பணியாற்றிய எல்லிஸ் துரை ஒரு எழுத்தாளராகவும் சமுதாய பணி, சமூக பணி என அனைத்திலும் அனைத்து சமுதாய மக்களிடமும் ஒன்றோடு ஒன்றாக பழகி தமிழுக்கு பெருமை சேர்த்துள்ளார். மேலும் கிறிஸ்துவ சமயத்துக்கு மட்டுமல்லாது அனைத்து தரப்பு மக்களையும் ஒருங்கிணைத்து மருத்துவம் மற்றும் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்துள்ளார். அனைத்து சமுதாய மக்களும் தமிழுக்கும் புகழ் சேர்த்த எல்லிஸ் துரையின் கல்லறையை புதுப்பித்த நிலையில் இன்று தென்னிந்திய திருச்சபை திருமண்டில மதுரை ராமநாதபுரம் பேராயர் ஜெயசிங் பிரின்ஸ் பிரபாகரன் பிரார்த்தனை செய்து ஆசிர்வதித்து கல்லறைக்கு மலர் தூவி அர்ச்சித்து கல்வெட்டை திறந்து வைத்தார். இதில் பெண்கள் ஐக்கிய சங்க தலைவர் மேரி ஜெயசிங் மற்றும் முதன்மை பணியாளர்கள், வட்டை மன்ற ஆயர்கள், நிர்வாக குழு உறுப்பினர்கள், தமிழ்ச்சங்க நிர்வாகிகள், திருக்குறள் பேரவை நிர்வாகிகள், திருச்சபை மக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எல்லிஸ் துரை அவர்களுடைய இந்த கல்லறையை.
ஒப்பிலக்கணம் கொடுத்தவர் என்று அறிந்திருக்கிறோம். ஆனால் மறக்கடிக்கப்பட்ட வரலாறு என்பதையும் உணர்ந்திருக்கின்றோம். வெளிக்கொணர ஆளுகை செய்கிற ஆண்டவர் ஆற்றல் படுத்துவாராக. ஆமேன். அன்புக்குரியவர்களே, இறைமகன் இயேசுவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகின்றோம். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வை நாங்கள் செய்திருக்கிறோம். உள்ளே கிழக்கிந்திய கம்பெனியிலிருந்து உள்ளே அடிமைப்படுத்துவோர்கின்ற நிகழ்வுக்கு அப்பாற்பட்டு அரசாங்கத்திலிருந்து அவர்கள் அதிகாரியாக வந்து மதம் பரப்புவதல்ல, மனுக்குலத்தை மனுதனாய் மனிதனாய் நடத்த வேண்டும் என்ற சிந்தனையோடு அவர்கள் வந்து இந்த பகுதியிலே அவர்கள் ஆற்றல் படுத்தின அநேக சமூக நிகழ்வுகளை நாங்கள் நினைவு கூர்ந்து, எல்லிஸ் அவர்கள் ஒரு எழுத்தாளராக வந்து இந்த பகுதியிலே ஒரு கலெக்டராக அவர்கள் அதிகார பொறுப்பேற்று சமய பணி, சமூக பணி, சமுதாய பணி என்ற மூன்று பணிகளிலும் அவர்கள் செய்த நிகழ்வை நாங்கள் நினைவு கூர்ந்து பின்னுடைய சந்ததியாருக்கு அது வரலாற்று சுவடை நாங்கள் தெரிவிப்பதற்காகவே இப்படிப்பட்ட நிகழ்வை நாங்கள் செய்திருக்கிறோம். இவருடைய வரலாற்று நிகழ்வு நம்முடைய அரசாங்கத்திலே பதிய பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. இருந்தாலும் கிறிஸ்தவத்தின் அடிப்படையிலே இந்த பகுதியில் மக்களுக்கு அவர்கள் செய்த ஆற்றின தொண்டை நினைவு கூர்ந்து இங்கே பணிபுரிந்த ஆயர்கள் மற்றும் மிஷினரிகள் மற்றும் இப்படிப்பட்ட அதிகாரிகள் எல்லாம் ஒன்றாய் இணைந்து பயணித்த நிகழ்வை நினைவு கூர்ந்து இப்பொழுது அவருடைய கல்லறை நாங்கள் சிறப்பு செய்திருக்கிறோம். இது வரலாற்று சுவடு, மறைக்கப்பட்ட வரலாற்று சுவடுவாய் இருந்திருக்கிறோம் என்று எங்களுக்கு நினைவு வருகிறது. அது மறைக்கப்படுவதல்ல, மறக்கப்படுவதல்ல, அது ஒரு புத்துணர்ச்சியாய், ஒரு புத்துணர்வாய் வருகின்ற சந்ததியார்கள் அறிந்து கொள்ளத்தக்கதான ஒரு நிகழ்வை செய்திருக்கிறோம். எனவே இது வரலாற்று சுவடை நாங்கள் பதித்திருக்கிறோம். எங்களுடைய பெருமைக்காக அல்ல, கிறிஸ்தவத்தினுடைய நோக்கம் அல்ல. இந்த பகுதியிலே பணிபுரிந்தவர்கள் சமுதாய பணி, சமூக பணி, அனைத்து பணிகளும் தன்னை ஒன்றாய் இணைத்துக் கொண்ட மகான்களை நினைவுகூரும் நிகழ்வாய் இந்த கல்லறையை புதுப்பித்திருக்கிறோம். தொடர்ந்து வருகின்ற நாட்களிலும் நாங்கள் கிழக்கிலிருந்து எங்களுடைய பணியை தொடர்ந்து இருக்கிறோம். எங்களுடைய மதுரை முகவை திருமண்டலத்திலே எந்தெந்த மிஷினரிமார்கள் வந்து தியாகத்தோடு பணிபுரிந்தார்களோ அதற்கு நாங்கள் ஒரு நினைவு சின்னமாக எழுப்பிக் கொண்டிருக்கிறோம்.